அனைவருக்கும் வணக்கம். டெட் ஆசிரியர் தகுதி தேர்வு அனைத்து ஆசிரியர்களுக்கும், அதாவது பணியில் இருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கும் பணி வாய்ப்புக்காக காத்திருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கும் பொதுவான ஒரு தகுதி தேர்வாக உச்சநீதிமன்ற உத்தரவு வந்து பிறப்பிச்சிருக்கு. இப்போதைக்கு இருக்கிற டைம்ங்கிறது ரொம்ப ரொம்ப கம்மியான பீரியடு. இந்த டைமில் ஸ்மார்ட் ஒர்க் மூலமாக ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ஸ்மார்ட் ஒர்க் மூலியமாக ரொம்ப கஷ்டப்படாமல் ஈஸியாக 82 மார்க்ஸ் எடுக்கிறதுக்கான வழிகளை பற்றி அடுத்தடுத்த வீடியோவில் சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தேன். இப்போ English சப்ஜெக்டில் எப்படி ஈஸியாக எந்த டாபிக் படித்தா எப்போ, அதாவது இதுக்கு சொல்லியிருக்க டாபிக்ஸ் மட்டும் கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணி படித்தா அதில் வந்து 27+ கண்டிப்பாக போட முடியும். அதாவது 30க்கு 27+ போட முடியும். ஏன் அப்படின்னா லாங்குவேஜ் பேப்பரில் மட்டும்தான் நம்மளோட ஸ்கோரை ஏற்ற முடியும். மற்ற இதை பொறுத்த வரைக்கும் எந்த அளவுக்கு டஃப்னஸ் இருக்கும், ஈஸியாக இருக்குமா, எந்த அளவுக்கு ஸ்கோர் பண்ண முடியுமா அப்படிங்கிறது சந்தேகத்துக்குரியதான். இதில் சின்னதாக ஸ்மார்ட் ஒர்க் போட்டாலே கண்டிப்பாக எபோவ் 25 கன்ஃபார்ம் போடலாம். அதுக்கு முன்னாடி Nimalan payilagathil TET தேர்வுக்கான அட்மிஷன்ஸ் போய்கிட்டு இருக்குது. லிமிட்டட் அட்மிஷன்ஸ் தான். நாளையிலேருந்து கிளாஸ் ஸ்டார்ட் ஆகுது. விருப்பம் இருக்கிறவங்க வந்து கிளாஸில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இதுக்கு இதோட ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு வந்து அப்லோட் ஆகிட்டே இருக்கும். ப்ளஸ் வந்து கிளாஸஸ் வந்து ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். எஸ்ஜிடி டாப்பர்ஸ் வந்து வழிகாட்டுவாங்க. எஸ்ஜிடி டாப்பர்ஸ் வந்து கிளாஸ் எடுக்கிறாங்க. எஸ்ஜிடியில் ஸ்டேட் மார்க் எடுத்தவங்க உங்களுக்கு வழிகாட்டவும் வகுப்பு எடுக்கவும் காத்திருக்காங்க. ஸோ இப்போ விருப்பம் இருக்கிறவங்க வந்து contact கொடுத்துருக்க நம்பரை contact பண்ணி உங்களோட அட்மிஷனை ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போதைக்கு இந்த ஆங்கில வகுப்பை வந்து ஆசிரியர் அஸ்வின் வந்து அவர்கள் கண்டினியூ பண்ணுவாங்க. இதை எப்படி அட்டன் பண்ணலாம், எந்தெந்த ஏரியாவில் எவ்வளோ கொஸ்டின்ஸ் கேட்பாங்க அப்படிங்கிறத அவங்க கண்டினியூஸாக சொல்லுவாங்க.
Good morning teachers. நம்ம இந்த வீடியோவில் வந்து TET paper 1 paper 2க்கான English section வந்து எப்படி ஸ்கோர் பண்ணலாம், அதில் என்னென்ன டாபிக் படிக்கணும், அதை பற்றி டீட்டெயிலாக பார்க்கலாம். இப்போ English புக்கை நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா 6லேருந்து 10 12 வரைக்குமே நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த டாபிக்ஸ் கீழே தான் வந்து உங்களுக்கு வந்து எல்லா ஹெட்டிங்ஸுமே அந்த எல்லா இந்த ஹெட்டிங்ஸ் கீழே தான் எல்லா கண்டென்ட்டுமே இருக்கும். இந்த ஹெட்டிங்ஸ் வந்து எல்லா கிளாஸஸ், அதாவது 6th 7th 8th 9th 10th 11th 12th எல்லா கிளாஸ்லையுமே ஒரே மாதிரி தான் இருக்கும். உள்ளே இருக்க கண்டென்ட் மட்டும்தான் வேறுபடும். நீங்கள் இப்போ இதில் என்னென்ன கண்டென்ட் இருக்குங்கிறத நான் முதல்ல சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் அதில் என்ன கண்டென்ட்லேருந்து அதிகமான கொஸ்டின் டெட் எக்ஸாமில் கேட்பாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். அதை எப்படி படிக்கலாம் அப்படிங்கிறத பற்றி அனைத்து டீட்டெயிலுமே இந்த வீடியோவில் டீட்டெயிலாக கொடுத்துருக்கோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், மூணு பார்ட்டாக பிரிச்சிருப்பாங்க English புத்தகத்தை. English புக்கை வந்து மூணு பார்ட்டாக உருவாக்கியிருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து ப்ரோஸ் இருக்கும், ரெண்டாவது வந்து போயம் இருக்கும், மூணாவது வந்து சப்ளிமெண்ட்ரி இருக்கும்.
இந்த மூணு செக்ஷனாக பிரித்து, அதாவது மூணு ஒரே ஒரு யூனிட்டை மூணு பகுதியாக பிரிச்சிருக்காங்க. ஒன்று வந்து ப்ரோஸ், இன்னொன்று வந்து போயம், இன்னொன்று வந்து சப்ளிமெண்ட்ரி. இப்போ இந்த ப்ரோஸ் கீழே என்னென்ன டாபிக் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அந்த ப்ரோஸ் லெசன் ஸ்டார்ட் ஆன உடனே ஃபஸ்ட்டு வந்து வார்ம் அப் செக்ஷன் அப்படின்னு ஒரு இது கொடுத்துருப்பாங்க. இந்த வார்ம் அப் செக்ஷனில் வந்து பேசிக் ஆக்டிவிட்டீஸ், அந்த யூனிட்டை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு வார்ம் அப் ஆக்டிவிட்டீஸ் வர்ற மாதிரி சில செயல்பாடுகள், சில ஆக்டிவிட்டீஸ் கொடுத்துருப்பாங்க. அதுக்கும் நம்ம டெட் எக்ஸாமுக்கும் சம்மந்தம் இல்லை, அதுல இருந்து கொஸ்டின்ஸ் வராது. ஸோ அடுத்த ஹெட்டிங் என்ன கொடுத்துருப்பாங்கன்னா, அந்த ப்ரோஸோட கண்டென்ட், அந்த பாடத்தோட அந்த பாடம் எது சம்மந்தமாக, இப்போ சச்சின் டெண்டுல்கர் பற்றியோ இல்லைன்னா ஏதாவது ஒரு ப்ரோஸ் பற்றியோ நம்மளுக்கு கொடுத்துருப்பாங்க. 1லேருந்து 12 வரைக்கும் அந்த ப்ரோஸோட கண்டென்ட் இருக்கும். அந்த கண்டென்ட் எல்லாத்தையுமே படிக்கணுமான்னு கேட்டிங்கன்னா, டெட் எக்ஸாமுக்கு அவ்வளோத்துக்கு டீட்டெயிலாக நீங்கள் உட்காந்து லைன் பை லைனாக வாசிக்கணும் அவசியம் இல்லை. அந்த கண்டென்ட் ஏரியாவில் டூ you known போட்டு பாக்ஸுக்குள்ளே சில பாயிண்ட்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த டூ you known போட்டிருக்க இடத்துல உள்ள அந்த பாயிண்ட்ஸ் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். டெட் எக்ஸாமில் அதை அப்படியே கேட்பாங்க. ஸோ அந்த யூனிட்ல டூ you known போட்டு கட்டத்துக்குள்ளே என்னென்ன இருக்குதோ அது எல்லாமே நல்லா படிக்கணும். நான் அதுதான் இங்கே வந்து எல்லோ கலர் ஹைலைட்டரில் உங்களுக்கு நான் மென்ஷன் பண்ணியிருக்கேன். அடுத்து அந்த அந்த பாடத்தோட ஆத்தர், அந்த பாடம் முடிஞ்ச பிறகு கீழே ஆத்தரோட டீட்டெயில் கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த ஆத்தர் யார், அந்த ஆத்தரை பற்றிய டீட்டெயில் என்ன, அது எல்லாமே அந்த பாடத்தோட கீழே கொடுத்துருப்பாங்க. அது கட்டாயமாக டெட் எக்ஸாமில் கேட்பாங்க. ஸோ அதையும் நான் இங்கே ஹைலைட் பண்ணியிருக்கேன் எல்லோ ஹைலைட்டில். அடுத்து என்ன இருக்குன்னா, அந்த ப்ரோஸில் க்ளோசரி கொடுத்துருப்பாங்க. க்ளோசரினா என்னென்னா, அந்த பாடத்தில் என்னென்ன வார்த்தைகள் இருக்கோ அந்த வார்த்தைக்கு என்ன மீனிங் அப்படிங்கிறத வந்து கொடுத்துருப்பாங்க. அந்த க்ளோசரி செக்ஷன் ரொம்ப இம்பார்ட்டன்ட். க்ளோசரி வந்து ப்ரோஸ், போயம், அடுத்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்மளுக்கு வந்து சப்ளிமெண்ட்ரி மூணுலேயுமே இருக்கும். இந்த க்ளோசரியிலேருந்து 4 கொஸ்டின் கட்டாயமாக கேட்பாங்க. 3லேருந்து 4 கேள்வி நிச்சயமாக இருக்கும். ஆனால் கொஞ்சம் அதிகமாக படிக்கிற மாதிரி தான் இருக்கும் க்ளோசரி செக்ஷன். ஸோ க்ளோசரியுமே டெட்டுக்கு தேவை. ஸோ க்ளோசரி செக்ஷனுமே நல்லா பார்க்கணும். அடுத்து ரீட் அண்ட் அண்டர்ஸ்டாண்ட் அப்படின்னு சொல்லி ஒரு செக்ஷன் கொடுத்துருப்பாங்க. அதோட இது என்னென்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, இந்த கண்டென்ட், அதாவது இந்த ப்ரோஸோட யூனிட்ல உள்ள கண்டென்ட்டை வந்து நம்ம நல்லா ரீட் பண்ணிட்டோம்னா, இந்த ரீட் அண்ட் அண்டர்ஸ்டாண்ட் செக்ஷனில் நிறைய கேள்விகள், ஃபில் இன் த ஃபிளாங்க்ஸாவோ சூஸ் the answer, அதாவது கேள்வி கேட்டு அதில் ஒரு 4 ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. இது எல்லாமே அந்த பாடத்தில் உள்ளவங்க டாபிக் சம்மந்தமாக தான் இருக்கும். இது நம்மளுக்கு பெருசாக டெட் எக்ஸாமில் கேட்க மாட்டாங்க. ஸோ அடுத்த ஹெட்டிங் என்ன இருக்குன்னா, வொக்காபுலரி அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அந்த வொக்காபுலரியோட முக்கியமான நோக்கம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நிறைய கிராமர்ஸ், நிறைய விஷயங்கள் வந்து அந்த வொக்காபுலரி செக்ஷனில் இருக்கும். அதாவது உங்களுக்கு என்ன சொல்கிறது, கிராமர் மாதிரி தான் வொக்காபுலரி உங்களுக்கு தெரியும். உதாரணமாக காமன் வேர்ட்ஸ், அப்புறம் சிங்குலர் ப்ளூரல், அப்புறம் வந்து இன்னும் நிறைய டாபிக்ஸ் எல்லாமே அதில் இருக்கும். அந்த வொக்காபுலரி செக்ஷன் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த வொக்காபுலரி செக்ஷனை கட்டாயமாக படிச்சிருங்க. இதில் கொஸ்டின் கட்டாயமாக கேட்பாங்க. மினிமம் 4, 5, 6 கொஸ்டின் கூட வரும் இந்த வொக்காபுலரி செக்ஷனில். அடுத்து லிசனிங் ஹெட்டிங் போட்டு அதில் சில டாபிக்ஸ் கொடுத்துருப்பாங்க. அது நம்மளுக்கு கொஸ்டின் ஏரியாவாக வராது. அடுத்து ஸ்பீக்கிங் அப்படின்னு போட்டு கொடுத்துருப்பாங்க. அதுவும் நம்மளுக்கு டெட் எக்ஸாமில் கொஸ்டின் கேட்க மாட்டாங்க. அடுத்த டாபிக் வந்து பிக்டோ கிராமர் அல்லது கிராமர் அப்படின்னு ஹெட்டிங் போட்டிருப்பாங்க. ஒன்று நம்மளுக்கு 6 to 8 வரை 7 வரைக்குமே பிக்டோ கிராமர் அல்லது கிராமர் போட்டிருப்பாங்க. 8th 9th 10th வந்து கிராமர் செக்ஷன் போட்டு ஒரு 4 பக்கத்துக்கு அது என்ன கிராமரோ, உதாரணமாக டென்ஸ் பற்றியோ, சென்டென்ஸ் பேட்டர்ன் பற்றியோ, அப்புறம் வந்து வேறு என்ன செக்ஷன் இருக்குது, டைரக்ட் இன்டைரக்ட் ஸ்பீச், அப்புறம் மாடல்ஸ், இந்த மாதிரி அந்த கிராமரை பற்றி டீட்டெயிலாக கொடுத்துருப்பாங்க. கிளாஸஸ், ஃப்ரேசஸ், இது எல்லாமே வரும் இந்த கிராமர் செக்ஷனில். அதோட யூஸ் கிராமர் அப்படின்னு அடுத்த ஒரு ஹெட்டிங் போட்டு இது 6 to 7 மட்டும் தான் இருக்குது. நம்ம அங்கே படித்ததை கீழே யூஸ் பண்ணுற மாதிரி சில எக்ஸசைஸ், அதுக்கு சில எடுத்துக்காட்டுகள் கொடுத்து கொஸ்டின்ஸ் கேட்டிருப்பாங்க. அதை நம்ம சால்வ் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த செக்ஷனையுமே நம்ம படிக்கணும். இதுல இருந்துமே கொஸ்டின் கேட்பாங்க. ஸோ இந்த picto grammar, grammar, use grammar இந்த செக்ஷன்ஸ்ல இருந்து மினிமம் உங்களுக்கு 12லேருந்து 13 கேள்வி வரும். ஸோ மேஜர் ரோல் பண்ண போகிறது இந்த English புக்கில் இந்த ஒரே ஒரு டாபிக் தான். அதை ரெண்டு வகையாக பிரிச்சிருக்காங்க. அப்புறம் வந்து லாங்குவேஜ் செக் பாயிண்ட்னு 6, 7, 8 இருக்கும். அந்த ஒரு கட்டம் போட்டு கொடுத்துருப்பாங்க. அதுவும் கிராமர் தான், கிராமர் கூட சேர்ந்தது தான். அந்த லாங்குவேஜ் செக் பாயிண்ட் அப்படின்னு போட்டு கொடுத்துருக்கதையுமே நம்ம நல்லா படிக்கணும். ஸோ இந்த 3 டாபிக் படித்தாலே உங்களுக்கு 13லேருந்து 14 மதிப்பெண் வரைக்குமே எடுத்துடலாம் ஈஸியாக. ஸோ நல்லா படிக்க வேண்டியது இந்த செக்ஷன் தான். இந்த ப்ளூ கலர் ஷேடோ போட்டிருக்கேன். Very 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 important. அடுத்து போகலாம். அடுத்து ரைட்டிங் கொடுத்துருப்பாங்க, கிரியேட்டிவ் ரைட்டிங் கொடுத்துருப்பாங்க. இதுல இருந்து பெருசாக கொஸ்டின்ஸ் வராது. ஸோ இந்த ரெண்டு டாபிக்குமே நம்ம பெருசாக படிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அடுத்த டாபிக் பாருங்க, போயம். போயம்ல ஃபர்ஸ்ட் என்ன கொடுத்துருப்பாங்க, போயம்ஸ் லைன்ஸ் இருக்கும், கீழே ஆத்தர் இருக்கும். இதில் போயம் லைன்ஸ் நீங்கள் ஒரு தடவை வாஸ்து மனப்பாடம் பண்ண அவசியம் இல்லை. அந்த லைன்ஸோட மீனிங்கை தமிழில் படித்து வச்சுக்கிடுங்க. அதை யார் எழுதுனாங்க, அது என்ன சம்மந்தமாக அந்த போயம் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத. இப்போ மிஷின் சம்மந்தமாக ஒரு போயம் உண்டு. அப்போ மிஷின் வந்து என்னென்னலாம் பண்ணுது அப்படிங்கிறத பற்றி அந்த போயத்தில் கொடுத்துருப்பாங்க. அதை எழுதுனது யார், ஆத்தர் யார். ஸோ நீங்கள் அந்த போயத்தில் உள்ள லைன்ஸ் எல்லாமே மனப்பாடம் பண்ணுமா கிடையாது. அது எது ரிலவெண்ட்டாக உள்ள போயம், அது யார் எழுதியிருக்கா அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் பார்த்தாலே அந்த போயம் லைன்ஸ் கொடுத்தா அந்த ஆத்தரை நம்ம டிக் பண்ண முடியும். அந்த போயம் லைன்ஸ் கொடுத்தாலே அது என்ன போயம் அப்படிங்கிறத நம்ம டிக் பண்ண முடியும். ஸோ போயம் லைன்ஸ் படிக்கணுமான்னு கேட்டிங்கன்னா தமிழில் லைட்டாக மீனிங் புரிஞ்சு வச்சுக்கிடுங்க, அதை மனப்பாடம் பண்ண வேண்டாம். போயம் ஆத்தர் மஸ்ட். போயம் ஆத்தரோட டீட்டெயில் இருந்து கட்டாயமாக 2 கேள்வி வரும். ஸோ போயமோட அந்த ஆத்தர் கொடுத்துட்டு அவங்களுடைய டீட்டெயில் கொடுத்துருப்பாங்க. யூஎஸ் போயட்ரா, பிரிட்டிஷ் போயட்ரா, அது ஐரிஷ் போயட்ரா, அவருடைய சிறப்பம்சங்கள் என்ன, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே கொடுத்துருப்பாங்க. அதை எல்லாமே நீங்கள் வந்து கோத்ரூ கட்டாயமாக பண்ணணும். கொஸ்டின்ஸ் ஏரியா தான் டெட்டுக்கு. போயம்லேயே சைடில் டூ you know அப்படின்னு போட்டு சில கண்டென்ட் கொடுத்துருப்பாங்க. எப்படி ப்ரோஸில் கொடுத்தாங்களோ அதே மாதிரி அதில் இருக்கும். அந்த கண்டென்ட்டுமே நீங்கள் நல்லா படிக்கணும். டெட்டில் அப்படியே கொஸ்டின்ஸ் வரும் அந்த இடத்துல இருந்து. அப்புறம் வழக்கம் போல் ப்ரோஸில் இருக்கிற மாதிரி க்ளோசரி, போயம்லேயும் க்ளோசரி இருக்கும். இதையும் நீங்கள் லைட்டாக ரெஃபர் பண்ணி தான் வச்சுக்கணும். தமிழ் மீனிங் கூட அதை படிச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு அது மறக்காது. அப்படியே நீங்கள் பிளைண்டாக மனப்பாடம் பண்ணுறதுக்கு பதிலாக இந்த வேர்ட்ஸ்னா என்ன மீனிங்கு, இதுனா என்ன அர்த்தம் அப்படின்னு நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா திருப்பி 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 நம்ம மனப்பாடம் பண்ண வேண்டியது இருக்காது. அப்புறம் ரீட் அண்ட் அண்டர்ஸ்டாண்ட், அந்த போயத்தில் என்ன மீனிங் இருக்கோ அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி ஒரு 10 கேள்விகள் கொடுத்துருப்பாங்க, அதை ஆன்சர் பண்ணுற மாதிரி இருக்கும். இதுல வந்து பெருசாக கொஸ்டின் வரைக்கும் டெட் எக்ஸாமில் கேட்டதில்லை. அப்புறம் appreciating the poem or poetic device அப்படின்னா என்னென்னு கேட்டிங்கன்னா நம்ம வந்து அலிட்ரேஷன், அப்புறம் வந்து நிறைய அந்த போயத்தோட நிறைய அந்த அப்புறம் வேறு என்ன இமேஜின், அந்த மாதிரி ஹைப்பர் போலு, இந்த மாதிரி நிறைய கான்செப்ட்ஸ் இருக்குது நம்மளுக்கு இந்த போயட்டிக்கு. அப்புறம் அது என்ன டைப் ஆஃப் போயம், ஆக்ரோட்டிக் போயமா, அப்புறம் வந்து 14 இருந்தால் சோனட் போயம், 14 லைன்ஸ் இருந்துச்சுன்னா லைன்ஸை வச்சு போயமாக வகைப்படுத்திருப்பாங்க. இந்த கண்டென்ட் எல்லாமே நம்மளுக்கு இந்த போயட்டிக் டிவைஸ், அதாவது அப்ரிஷியேட்டிங் the poem பக்கத்தில் கொடுத்துருப்பாங்க. இதை நல்லா படிக்கணும். இதுதான் முக்கியமான கொஸ்டின் ஏரியா. இதுல இருந்து 3லேருந்து 5 கேள்விகள் வரும். அப்புறம் கீழே அது கூட சேர்ந்தது அந்த figure of speech. Figure of ஸ்பீச்னா கொஞ்சம் நல்லா ஹைப்பர் போல், இமேஜின், இந்த மாதிரி ஒரு நிறைய டைப் கொடுத்துருக்காங்க. அது எல்லாமே ஒவ்வொரு போயத்துக்குள்ளேயும் ஒன்று ஒன்று கொடுத்துருக்காங்க. அதை பற்றி விளக்கம் கொடுத்து அது என்ன என்னன்னு கொடுத்துருக்காங்க. அதில் உள்ள கொஸ்டின்ஸாகவும் சிலது ஃப்ரேம் பண்ணியிருக்காங்க. அது எல்லாமே நீங்கள் வந்து ரொம்ப ஒரு மேலோட்டமாக படித்தாலே நல்லா புரிஞ்சிடும் உங்களுக்கு. அதில் ரொம்ப கான்செப்ட்லாம் கிடையாது, ஈஸியாக படிச்சிடலாம் அதை. அப்புறம் ரைட்டிங், போயம்லேயே ரைட்டிங் கொடுத்துருப்பாங்க. அதில் வந்து கொஸ்டின்ஸ் வராது.
அடுத்தாப்புல சப்ளிமெண்ட்ரி துணைப்பாடம். சப்ளிமெண்ட்ரியில் டூ you know, அதில் நிறைய ஏதாவது ஒரு உரையாடலோ இல்லைன்னா ஒரு கதையோ இல்லை ஒரு ஸ்டோரியோ ஏதோ ஒன்று கொடுத்துருப்பாங்க சப்ளிமெண்ட்ரியில். அதில் முக்கியமாக நம்ம படிக்க வேண்டியது டூ you know section மட்டும்தான். அதில் தான் கொஸ்டின் வரும். அப்புறம் அந்த கண்டென்ட்ல இருக்க ஸ்டோரி டயலாக் அது நம்மளுக்கு தேவையில்லை. அப்புறம் ப்ராஜெக்ட் ஒர்க் கொடுத்துருப்பாங்க, அதுலேருந்து கொஸ்டின்ஸ் வராது. கீழே connecting to you, connecting to self அப்படின்னு கொடுத்துருப்பாங்க, அது ஸ்டூடெண்ட்ஸுக்கு. அதுல இருந்து பெருசாக டெட்டில் கேள்வி கேட்கறது இல்லை. அப்புறம் ஸ்டெப் டு சக்ஸஸ் அப்படின்னு ஒரு ஹெட்டிங் கீழே வந்து சில எக்ஸசைஸ் கொடுத்துருப்பாங்க. அதுல இருந்து டெட் எக்ஸாமுக்கு அதிகமான கேள்விகள் கேட்பாங்க. ஸோ அதை நல்லா படிக்கணும். அப்புறம் இந்த சப்ளிமெண்ட்ரி முடிஞ்ச பிறகு கீழே ஐடென்டிஃபை the speaker அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஒரு 5 ஒன்று கேட்டிருப்பாங்க. அதை வந்து நீங்கள் ஃபைனலைஸ்டாக எல்லாமே படிச்சு முடிச்ச பிறகு அதை படிச்சிருங்க. ஏன்னா அதில் எப்பொழுதும் ஒரு கேள்வி சில நேரங்கள் கேட்குறாங்க. அதனால அதை ஃபைனலாக படிங்க, ஒன்றும் அவசரம் இல்லை. இந்த ஃபார்மேட் இவ்வளோ தாங்க மொத்தமே. இந்த ஃபார்மேட்டில் நீங்கள் படித்தாலே டெட் எக்ஸாமில் இங்கிலீஷில் 30க்கு 28 கேள்விகள் குறையாமல் போடலாம். ஈஸியாக ஸ்கோர் பண்ணிடலாம். நிறைய டாபிக்ஸ் நான் அதில் உங்களுக்கு ஒமிட் பண்ணி கொடுத்துருக்கேன். இதை இனிமேல் உள்ளே போய் எப்படி டீப்பாக படிக்கணும், எப்படி இதை ரிவைஸ் பண்ணணும், எப்படி இதுக்கு வந்து நம்ம ப்ராக்டிஸ் பண்ணணும், இதுக்கான எக்ஸாம் சார்ந்து நம்ம வந்து இதுக்கு எப்படி எப்படி பண்ணணும், திருப்பி டெஸ்ட் எப்படி அட்டன் பண்ணணும், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் எங்களுடைய கிளாஸஸில் வந்து நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். எங்களுடைய கிளாஸஸ் வந்து ஃபைனல் டேட் வந்து இப்போ கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இப்போ இந்த பேட்சோட எண்ட் டேட் வந்து நீங்கள் செப்டம்பர் 4ஆம் தேதி வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். நீங்கள் contact தேவைப்பட்டுச்சுன்னா அதுக்கு செப்டம்பர் 4லேருந்து நம்மளுக்கு ஃபுல் ஃப்ளெஸ்டில் கிளாஸ் ஸ்டார்ட் ஆயிரும். பேட்ச் ஃபுல்லாகவுமே ஸ்டார்ட் பண்ணிடுவோம் அதுலேருந்து. ஸோ நீங்கள் வந்து செப்டம்பர் 4ஆம் தேதிக்குள்ளே பேட்சில் வந்து ஜாயின் பண்ணிவிடுங்க. TET paper 1 paper 2 ரெண்டுமே நாங்கள் வந்து டீட்டெயிலாக எதை படிக்கணும் எதை படிக்கக்கூடாது. இப்போ நம்மளுக்கு ஷார்ட் டைம் தான் இருக்குது. 60 நாளில் எப்படி வந்து எல்லாத்தையுமே எல்லா செக்ஷனுமே நாங்கள் A to Z ஃபுல்லாக அனலைஸ் பண்ணியிருக்கோம். இப்போ இங்கிலீஷில் உங்களுக்கு நான் என்னென்ன செக்ஷன் இருக்குது, என்னென்ன டாப்பிக்கில் புக்கை வடிவமைச்சிருக்காங்க, அதில் என்ன டாப்பிக்லேருந்து டெட்டில் கேள்வி கேட்குறாங்க, இந்த மாதிரி எல்லா டீட்டெயிலுமே உங்களுக்கு சொன்னேன். இதே மாதிரி Tamil, English, maths, science, social இந்த 5 சப்ஜெக்ட்டுக்குமே பேப்பர் 1க்கு 1ஆக இருந்தாலும் சரி, பேப்பர் 2வாக இருந்தாலும் சரி, விலாவரியாக டீட்டெயிலாக பிரித்து அனலைஸ் பண்ணி நாங்கள் என்ன டாபிக் இந்த 60 நாளில் படிச்சுட்டு நீங்கள் வந்து 82லேருந்து 90க்கு மேலே மதிப்பெண் ஈஸியாக ஸ்கோர் பண்ணுறதுக்கு என்ன பண்ணலாமோ அந்த டாபிக்ஸை மட்டும்தான் நாங்கள் உங்களுக்கு தேர்ந்தெடுத்து படிக்க வைப்போம். அதை தான் உங்களுக்கு நாங்கள் சொல்லியும் கொடுப்போம். அதில் என்ன உங்களுக்கு டெஸ்ட் பேஜ் வந்து நாங்கள் கண்டக்ட் பண்ணுவோம். ஈஸியாக நீங்கள் வந்து 90+ எடுத்து டெட் எக்ஸாமை கிளியர் பண்ணிடலாம். இப்போ அடுத்த நாளைக்கு வந்து ஏறத்தாழ உங்களுக்கு இப்போ செப்டம்பர் 1ஆம் தேதி வந்து ஜட்ஜ்மெண்ட் வரப்போகிறதா சொல்லியிருக்காங்க. மேபி இப்போ பணியில் இருக்க ஆசிரியருக்குமே டெட்டுங்கிறது இம்பார்ட்டன்ட் அப்படிங்கிற ஒரு நிலையை நோக்கி தான் போயிட்டு இருக்கு. அந்த ஜட்ஜ்மெண்ட் வந்தால் தான் தெரியும் நம்மளுக்கு. ஸோ டெட்டுங்கிறது இப்போ ஏறத்தாழ எல்லா எக்ஸாமுக்கும், கவர்மெண்ட் டீச்சர் எக்ஸாமுக்கும் நம்மளுக்கு வந்து மேண்டிடேட்டரி ஆகிட்டு இருக்கு. ஸோ இந்த இதில் பேஸாக இருக்கக்கூடிய இந்த டெட் எக்ஸாமை கிளியர் பண்ணுறதுக்கு நல்ல டீட்டெயிலாக அனலைஸ் பண்ணி யார் சொல்லிக் கொடுக்குறாங்களோ அவங்ககிட்ட ஜாயின் பண்ணுங்கள். நல்ல இந்த எக்ஸாமை கிராக் பண்ணிடுங்க. யாருமே இந்த எக்ஸாம் எழுதாமல் இருக்காங்க, அப்ளை பண்ணிடுங்க. இப்போ நீங்கள் நம்ம பேட்சில் ஜாயின் பண்ணணும்னா நீங்கள் வந்து செப்டம்பர் 4க்குள்ளே ஜாயின் பண்ணிக்கிடுங்க. contact நம்பர் கீழே கொடுத்துருக்கேன், 8248551037 அப்படிங்கிற நம்பருக்கு contact பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து பேட்சில் ஜாயின் பண்ணுறதுக்கு கோர்ஸ் ஃபீஸஸ் மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே நாங்கள் சொல்லிடுறோம். எங்கள் பேட்சில் ஜாயின் பண்ணிங்கன்னா நீங்கள் கட்டாயமாக பாஸ் பண்ணிட்டு தான் வெளியே போகிற மாதிரி இருக்கும். இந்த 60 நாளும் நல்லா டெடிக்கேட்டடாக நீங்கள் கிளாஸ் அட்டன் பண்ணாலே போதும். உங்களுக்கான அனலைஸ் பண்ணுறது, எதை படிக்கணும் படிக்கக்கூடாது, என்ன டெஸ்ட் எழுதணும் எல்லாத்தையுமே நாங்கள் பார்த்துக்கிடுவோம். நாங்கள் சொல்கிறத நீங்கள் செஞ்சாலே போதும், இந்த எக்ஸாமை ஈஸியாக கிராக் பண்ணிடலாம். ரொம்ப கஷ்டமான எக்ஸாம்லாம் இல்லை, பார்க்குறதுக்கு கஷ்டமான எக்ஸாம் மாதிரி தெரியும். ரொம்ப ரொம்ப ஈஸியான எக்ஸாமு. நம்ம கம்மியாக படித்த இடத்துல நான் இப்போ கொடுத்துருக்க கண்டென்ட்லேயே 50% கண்டென்ட் வந்து உங்களுக்கு ரிமூவ் ஆயிருக்கும் ஸ்கூல் புத்தகத்துலேருந்து. ரொம்ப இம்பார்ட்டான கண்டென்ட் மட்டும்தான். அதுவும் எந்தெந்த ஏரியா வெயிட்டேஜ் அதிகமானது, அதிக மார்க் வரக்கூடியது அப்படின்னு நம்ம வந்து அந்த ஏரியாக்குள்ளே டார்கெட் பண்ணி அந்த கொஸ்டின்ஸை மட்டும் அந்த ஏரியாவை மட்டும் பார்க்குறது மூலமாக அதிகமான மதிப்பெண்ணை நம்ம வந்து ஸ்கோர் பண்ண முடியும். அந்த அளவுக்கு நம்ம டெஸ்ட் பேட்ச் இருக்கும். ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுமே எக்ஸ்பர்ட்டு மற்றும் எஸ்டி, இப்போ நடந்து முடிஞ்ச தேர்வுகளில் எஸ்ஜிடி எக்ஸாம்லேருந்து பிடி எக்ஸாம் வரைக்கும் தேர்ந்தெடுக்க எக்ஸாம் செலக்ட் ஆனவங்க தான் ஏறத்தாழ இந்த கொஸ்டின்ஸ் இந்த இதை எல்லாமே வழிகாட்டி இதுக்கான கைட்லைன்ஸ் எல்லாம் கொடுத்துட்ருக்காங்க. அந்த அளவுக்கு அவங்க அதை அனலைஸ் பண்ணி ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்குமே ஒவ்வொரு நபர்கள் மூலமாக வந்து நம்ம வந்து இதை வந்து உருவாக்கி வச்சுருக்கோம். ஸோ கிளாஸ் ஜாயின் பண்ணுறவங்க இந்த செப்டம்பர் 4க்குள்ளே ஜாயின் பண்ணிடுங்க. ஓகேங்க, thanks. Next வீடியோவில் பார்க்கலாம். Thank you.